Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அவரைக்காய் சாம்பாருங்க. அவரைக்காய் சாம்பாரை பாசிப்பருப்பு வேக வச்சு செய்ய போகிறோங்க. துவரம்பருப்புக்கு பதிலாக ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு நம்மளுடைய உடம்புக்கு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடியதுங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு பாசிப்பருப்பு சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அவரைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி முதல்ல 1/4 கிலோவில் அவரைக்காய் எடுத்துருக்கேங்க. தண்ணியில் நல்லா கழுவிடணும். அது மேலே வந்து புழுதி தூசி இருக்கும். இந்த மாதிரி இந்த நரம்பை கிள்ளி இழுத்திங்கன்னா வருங்க. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் இழுக்கணும். அடி பக்கத்துலேருந்து நுனி பக்கமும், நுனி பக்கத்துலேருந்து அடி பக்கமும் இழுத்துக்கணுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற நரம்பை நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். க்ளீன் பண்ணிவிட்டு அவரைக்காய் ரொம்ப நீளமாக இருந்தால் ரெண்டாக உடச்சிக்கிங்க. ரொம்ப நீளமாக இருந்தால் மூணாக உடச்சிக்கிங்க. அப்படி உடைக்கிறப்பையும் நமக்கு பாதி நார் வராமல் இருந்ததுன்னா அந்த நரம்பு வந்து வந்துருங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் எல்லா அவரைக்காயவும் இந்த மாதிரி உடச்சி நரம்பை க்ளீன் பண்ணிவிட்டு கிள்ளி எடுத்து வச்சுக்கிங்க. இது அருவாமனையில் தான் அரியணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் கையாலேயே க்ளீன் பண்ணிக்கலாங்க. ரொம்ப எளிமையானது. இந்த அவரைக்காய் சாம்பார் வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி குழம்பாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுடைய சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதுங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிங்க. அரை டீஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கிங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிங்க. அரை டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. இந்த கடுகு, மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு இந்த சாம்பாருக்கு ஒரு தனி சுவையை கொடுக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எம்மியாக சூப்பராக இருக்கும். ஈக்குவலான அளவில் சேர்த்துக்குங்க. நான் அரை டீஸ்பூன் தாங்க எல்லாமே சேர்த்துருக்குறேன். இதை நல்லா பொரிய விடுங்க. இப்போ பாருங்கள், ஜீரகம், மிளகு, கடுகு, உளுந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பொரிஞ்ச பிறகு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா வந்து கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. சாம்பாருக்கு பச்சை மிளகா போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த சாம்பார் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குங்க. இது கூட 6லேருந்து 7 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். கண்ணாடி பதம் வர வரையும் வதங்கினா போதுங்க. ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம போட்ட வெங்காயத்தோட அளவும் குறைஞ்சிருச்சு. நல்லா வதங்கவும் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. நமக்கு தேவையான அளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வதக்கிறப்ப தக்காளி சீக்கிரம் வதங்கும். இப்போ தக்காளி வெங்காயத்தை நல்லா நைஸாக அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயமும் நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. அவரைக்காயை ஆட் பண்ணி அவரைக்காயை சேர்த்த பிறகு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில அடுப்பை வச்சு அவரைக்காயை நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக சீக்கிரமாக அவரைக்காய் வெந்து வரும். வெந்தாலும் அதோட கலர் வந்து நமக்கு மாறாமல் இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவரைக்காயிலே நிறைய வகைகள் இருக்குது. நான் இன்றைக்கி இந்த வகை பயன்படுத்துகிறேன். நீங்கள் எந்த வகை பயன்படுத்தி இதே முறையில் வச்சாலும் சூப்பராக இருக்குங்க அவரைக்காய் சாம்பார். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சிங்க. இப்போ வாங்க நம்ம மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த சாம்பார் பொடி எதுவுமே ஆட் பண்ணலங்க. மிளகாய் தூளும் கொத்தமல்லி தூள் தான் ஆட் பண்ணுறேன். மிளகாய் தூள் 2 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மிளகாய்த்தூள் கொத்தமல்லி தூளில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில் வச்சு வதக்கிங்க. ஏன்னா எண்ணெய் அதிகமாக இல்லை, தண்ணியும் நம்ம ஊற்றாதனால அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறிட்டே இருங்க, கைவிடாத. பாருங்கள், இப்போ நல்லா கிளறிட்டு நல்லா அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அவரைக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு நான் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை நான் மிக்சியில் அடித்து எடுத்துருக்கேங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி நைஸாக அடித்து சேர்க்குறப்ப அதோட சுவையே தனி சுவையாக இருக்குங்க சாம்பாருக்கு. ஒரு சில பேர் ஒன்றும் பாதியமாக சேர்ப்பாங்க பருப்பு. நீங்கள் இதே பாசி பருப்புக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பும் சேர்த்து இதே முறையில் நீங்கள் பண்ணலாங்க. ஆனால் பாசி பருப்பு நம்மளுடைய உடம்புக்கு நல்லது. அதனால் நீங்கள் அடிக்கடி சாம்பார் வைக்கிறப்ப பாசி பருப்பு வச்சு செஞ்சிங்கன்னா உங்களுடைய உடம்பு ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ வாங்க சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான அவரைக்காய் சாம்பார் வந்து தயாராகிடுங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். அடை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம எப்பொழுதுமே இட்லி தோசைக்கு இட்லி சாம்பார் மட்டும் வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இல்லாத இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டாலும் இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இப்போ ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துகிட்டு இருக்கு பாருங்கள். இன்னொரு 5லேருந்து 6 நிமிஷம் ஆகட்டும். நமக்கு கரெக்டாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வந்த பிறகு நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுங்க. ரொம்ப அதிக நன்மைகள் இருக்குங்க அவரைக்காயில். உங்களுக்கு எப்பப்போல்லாம் அவரைக்காய் சீசன் கிடைக்குதோ அப்பப்போல்லாம் நீங்கள் அவரைக்காய் சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா குக்காகி வந்துருச்சுங்க சாம்பார். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான அவரைக்காய் சாம்பார் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் வந்து தூவிக்கிங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலைகள் அந்த ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்குங்க சாம்பாருக்கு. நான் புளி சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்கலைங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான அவரைக்காய் சாம்பார் வந்து தயாராகிடுச்சுங்க. வாங்க இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாம்பார். அதோட கலரு, அந்த காயோட நிறம் எதுவுமே மாறாமல் இருக்குது. அதுக்கு தான் நான் வந்து அந்த எண்ணெயிலே வதக்க சொன்னேன் காயை. அப்போ தான் அந்த நிறம் மாறாமல் நமக்கு கரெக்டாக வெந்து கிடைக்கும். ரொம்ப நைஸாக வேகாத, கடிச்சா நறுக்குன்னு ஒரு ஃபீலிங் வரும்ல, அந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அவரைக்காய் சாம்பார் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.